Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு சூப்பர்பான அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரஜினி சாரோடைய 49 years of Rajinism. So அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரொம்ப வந்து வைரலாக போயின்னு இருக்கு. அதே சமயம் இன்னொன்று பக்கம் லதா மேடம்க்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் ஸோ பர்த்டே வந்தது. அது இல்லாமல் ரஜினி சாரோடைய மேரேஜ் அனிவர்சரி அந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்திருந்தது. இது ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ரஜினி சாரோட ஃபேன்ஸ், அதாவது ரஜினிகாந்த் ஃபேன்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக மகாராஷ்டிராவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சில நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய எஸ்கே ஆதிமூலம் அவர்கள் சார்பாக இந்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா முன்னெடுத்து இப்போ நடத்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிராவில் ரொம்ப இப்போ பிரபலமாகி அங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருடைய ஃபேன்ஸ்லாம் இந்த அளவுக்கு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்கிறாங்க, நலப்பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது போது ரொம்பவே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நம்ம ஹாப்பியாக இருக்குது அதை பார்க்கும்போது. ஏன்னா தமிழ்நாட்டை தாண்டி ரஜினி சாருக்கு உலகம் ஃபுல்லாக ஃபேன்ஸ் இருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ மகாராஷ்டிராவில் அங்கே ஹிந்தி பேசும் மாநிலத்திலையும் ரஜினி சாரின் பேரில் பார்த்தீங்கன்னா அங்கே மக்களுடைய பணிகளில் ஈடுபடுறது ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். அடுத்தது இன்னைக்கு காலையிலேருந்து வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து சில ஸ்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லீக் அவுட் இருந்தது, ஒரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா லீக் அவுட் இருந்தது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ராணா அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வெளியிட்டிருந்தாரு. என்ன போட்டிருக்காங்கன்னா, day one of filming let's fire it up அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. கீழே வந்து தலைவர் 170ன்றது டேக்கையும் அவர் போட்டிருக்காரு. ஸோ இதன் மூலியமாக ராணா அவர்கள் இந்த ஷூட்டிங்ல வந்து அவர் வந்து இணைஞ்சிட்டாரு. ஸோ லாஸ்ட் பேஸ்ல தான் அவர் உள்ளே வராரு. ஸோ அவருக்கு எத்தனை நாள் கால் ஷீட்டுன்னு தெரியல. ஸோ அவருக்கு இப்போ தான் டே ஒன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தில் இப்போ தான் அவர் வந்து இணைஞ்சிருக்காரு. ஆனால் இந்த லாஸ்ட் பேஸோட ஷூட்டிங் முடியுது, வைண்ட் அப் பண்றாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் மார்ச் மாசத்தோட. ஸோ இதோட வைண்ட் அப் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் தான் ரஜினி சாரோடைய ஒரு ஸ்டில்லும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து லீக் அவுட் ஆயிருந்து ரொம்ப வைரலாக போயிருந்தது. அதே சமயம் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரித்திகா சிங் இந்த படத்தில் நடிக்கக்கூடியவங்க அவங்களும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில் மட்டும் தான் இருக்குது. அது அநேகமாக அவங்க தங்கியிருக்க ஹோட்டல் நினைக்கிறேன். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட் பக்கத்தில் தங்கியிருக்க ஹோட்டல் நினைக்கிறேன். அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டிருக்காங்க. அதுவும் ஒரு பக்கம் வைரலாக இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.